காசாவில் அதிகரித்து வரும் தாக்குதலுக்கு ஐக்கிய அரபு அமீரகம், ஜோர்டான் நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை முதல் காசா பகுதியில் பல இடங்களில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் நான்கு குழந்தைகள், நான்கு பெண்கள் உட்பட அறுபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். இதன் மூலம் காசாவில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை அறுபத்தி நான்காயிரத்து நானூற்றி ஐம்பத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது. ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சமூக வலைதளங்கள் தடை செய்யப்பட்டதை கண்டித்து நேபாள் தலைநகர் காட்மண்டுவில் பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பிய அவர்கள் பத்திரிகை சுதந்திரத்தையும் குடிமக்களின் கருத்து சுதந்திரத்தையும் மீறும் செயல் என கண்டனம் தெரிவித்தனர். கொடுக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தில் பதிவு செய்ய தவறியதற்காக ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் போன்ற சமூக ஊடகங்களை தடை செய்திருப்பதாக நேபாள் அரசு விளக்கமளித்துள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.